வைக்கப்படுகிறது. பலரும் அதனை பார்த்தவாறே இப்பொழுது தங்கள் இல்லங்களில் நுழைவாயிலில் மண் விளக்குகளை கொண்டு ஜோதியை ஏற்றுகிறார்கள். ஜோதியை ஏற்றிய பின் ஒன்பது விளக்குகளாக இருக்கலாம், இருபத்தி ஏழு விளக்குகளை ஏற்ற வேண்டும் என்பது ஐதீகம். என்றாலும் சக்திக்கு ஏற்றவாறே பக்தி என்பதால் அவர்கள் எவ்வளவு விளக்குகளை ஏற்றுகிறார்களோ அவ்வளவு விளக்குகளை தங்களுடைய நுழைவாயில் வாசப்படியில் வைத்தும் மற்றும் அவர்களுடைய படிக்கட்டுகளிலும் மேல்புறம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களிலெல்லாம் விளக்குகளை வைத்துவிட்டு உள் வெளியே வைத்துவிட்டு அந்த விளக்கில் இருந்து மட்டுமே ஒரு விளக்கினை எடுத்து உள்ளே சென்று காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்ற வேண்டும் என்பதே தாத்பரியம். அந்த தாத்பரியத்தை கடைபிடித்து வெளியே இருந்து ஒரு விளக்கினை எடுத்து சென்று அவர்கள் பூஜை அறையில் இருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு மற்றும் ஏனைய விளக்குகளை எல்லாம் ஏற்றி வழிபடுவது அவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது ஜோதியை கண்டுவிட்டார்கள் அல்லவா, அவர்களுடைய மனம் ஆனந்தத்தில் கூத்தாடுகிறது. ஆனந்தத்தில் கூத்தாடுவதோடு அவர்கள் இல்லங்களிலும் அவர்கள் பூஜை அறைகளிலும் இப்பொழுது ஜோதி ஒளிர்கின்றது. இத்தருணத்தில் பக்தர்கள் முகங்களில் மட்டுமல்ல, அவர் உணர்வுகளிலும் சந்தோஷங்கள் கலந்திருக்கின்றன. இது ஒரு அருமையான காட்சியாகும், அருமையான காட்சியாகும். இப்போது திருவண்ணாமலையே ஜோதிமயமாக மிளிர்கின்றது. இதனை பார்க்க ஆயிரம் கண்கோடி வேண்டும். பக்தர்கள் மனதில் மட்டுமல்ல, சிந்தையில் மட்டுமல்ல, அவர்கள் அனைத்து அவர்களுடைய சிந்தனையிலும் இப்போது இருப்பது ஒன்றே ஒன்றுதான். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் வாழ்கல் என்று சொல்கிறார்கள். அதற்கென்ன அர்த்தம் என்றால், இமை இமையை நாம் திறந்து திறந்து மூடுவோம். அந்த நொடி, அந்த ஒரு நொடி கூட உன் அருணாச்சலீஸ்வரின் பெயர் மட்டுமே, அவருடைய ரூபம் மட்டுமே கண்களுக்கு தெரியும் என்றும், அவர்களுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் அண்ணாமலையார் இருக்கிறார் என்றும், குறிப்பாக இத்தருணத்தில் அவர்கள் நெஞ்சத்திருப்பது அண்ணாமலையார் மட்டுமே, அருணாச்சலேஸ்வரர் மட்டுமே என்று அவர்கள் மனமுருக பிரார்த்திக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் உற்சவர்களை. உற்சவர்கள் அனைவரும் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். மாட வீதியிலிருந்து உள்ளே வந்திருக்கிறார்கள். கோயிலிலே அந்த இடத்திலே இருந்து நேரடியாக உற்சவர்கள் அனைவருமே அந்த ஜோதியை பார்த்தவாறு இருக்கிறார்கள். இது அழகிய காட்சியாகும். உற்சவர்கள் அனைவரும் பார்ப்பது ஒரு ஐதீகமாகும். இந்த ஜோதியை பார்த்த பின்னர் தான் உற்சவர்களை பின்னர் அவர்கள் இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். இந்த ஜோடி எரிந்து கொண்டே இருக்கும். இன்று மட்டுமல்ல, நாளை முழுவதும் எரியும். இப்படி அந்த ஜோதியானது எரிந்து கொண்டே இருப்பது பார்த்த வண்ணம் எல்லோரும் சற்று சோதியை பார்த்து விட்டோமே என்ற திருப்தியில் அங்கிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மக்கள் கூடல் அல்லவா, ஆகையால் இடமே கிடைக்கவில்லை. எப்படி வருவது என்று தெரியாமல் தவிக்கிறார்கள். என்றாலும் அவர்கள் மெல்ல நகர்ந்து வெளியே வரவேண்டிய தருணம்.
சிலருக்கு அந்த கோயிலை விட்டு வெளியே வரவே பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்னும் நன்றாக தரிசிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த ஜோதியை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்றால் எத்தனை முறை பார்த்தாலும் திகட்டாத ஒரு விஷயம் என்னவென்றால் மீண்டும் மீண்டும் இறைவனை தரிசிப்பதான். அதுவும் சொல்லப்போனால் சிவபெருமானை மீண்டும் மீண்டும் தரிசித்து கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட இடம்தான் பாடல் பெற்ற நம்முடைய திருவண்ணாமலை. அப்பரும் சுந்தரம் திருவாசகரும் திருஞான சம்பந்தரும் அனைவரும் பாடிய பாடல் பெற்ற ஸ்தலம் அல்லவா? அருணகிரிநாதர் பாடிய ஸ்தலம் அல்லவா? இப்படி எல்லா பெருமைகளையும் கொண்ட சிவஸ்தலம் என்றால் அது திருவண்ணாமலை மட்டுமே. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் இருந்து நாம் இந்த ஜோதியை பார்ப்பது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்றால், அதை காட்டிலும் நாம் இல்லங்களில் இருந்தும் நேர்காணல் வழியாக தொலைக்காட்சி வழியாக பார்த்து வழிபட்டு நம் இல்லங்களில் ஜோதியை ஏற்றி வழிபாடு செய்து பூஜை பூஜைகளை செய்வதும் ஒரு முறையாகும். அதுவும் நமக்கு மனி மனதில் இரு இனிமையை தரும் என்று நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் ஜோதி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஜோதியை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜோதியானது அது காற்றின் வேகத்தால் அப்படியும் இப்படியுமாக அலைமோதி கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதனை நீண்ட நேரம் எரிய வைக்க வேண்டும். எந்த இடர்களும் இடையூறுகளும் வரக்கூடாது என்பதில் குறிப்பாக அங்கிருக்கும் மலை உச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அதை சரியாக எரியும் வண்ணம் அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அதே சமயத்தில் அருகாமையில் இருப்பவரெல்லாம் அந்த ஜோதியை தங்கள் மொபைல் மொபைல் மூலம் காட்சியை பதிவு செய்கிறார்கள். ஏனென்றால் அனைவருக்குமே அங்கே பார்த்தது திருப்தி அளித்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த ஜோதியை பார்க்க வேண்டும் என்பதால் அவர்கள் அங்கே இருந்தவாறு தங்கள் தொலைபேசியிலே அந்த ஜோதியை படம் பிடித்து வண்ணம் இருப்பதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதி எப்படி எரிகிறது என்று பார்க்கிறீர்களா? அப்படியே அந்த காற்றின் வேகம் அதிகமாக இருந்தாலும் கூட, அப்படியும் இப்படியும் ஆடிக்கொண்டிருந்தாலும் கூட தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அண்ணாமலைக்கு arogara, உண்ணாமலை அம்மனுக்கு arogara, அண்ணாமலைக்கு arogara, உண்ணாமலை அம்மனுக்கு arogara. ஜோதி எரிந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் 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 பக்தர்கள் அனைவரும் நெய்யை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் ஜோதி தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அண்ணாமலையாரை மனம் உருகி பிரார்த்திப்போம். எப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் ஜோதி வடிவான அண்ணாமலையார் நம் நெஞ்சில் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து நாம் இந்த பூஜையை முடிவு செய்வோம்.
Jothi வடிவான திருவண்ணாமலையில் Jothi எரிந்து கொண்டிருப்பதை மீண்டும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அந்த Jothi இப்பொழுது தெரிகிறது. மக்கள் அனைவரும் பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்றால் கிட்டே இருக்கிறவர்களெல்லாம் சற்று நகர்ந்த பின்னர் பார்க்காதவர்களெல்லாம் அந்த ஒரு இடத்திலிருந்து பார்த்தால் நன்றாக தெரியும் என்ற அந்த இடத்திற்கு நகர்ந்து சென்று அந்த ஜோதியை பார்க்கிறார்கள். ஏனென்றால் அனைவருமே ஜோதியை பார்க்க வேண்டும் அல்லவா? கோயிலிலே மக்கள் குழுமி இருந்தாலும் கூட அந்த இடத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடங்களிலிருந்து மட்டுமே Jothi நன்றாக தெரியும். ஆகவே பார்த்தவர்களெல்லாம் சிறிது நகர்ந்த பின் பார்க்காதவர்களெல்லாம் அந்த இடத்திற்கு சென்று அந்த ஜோதியை பார்த்து வழிபடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் சொன்னது போல கோபுரங்கள் அங்கு நிறைய உள்ளதால் அந்த கோபுரங்களையும் தரிசனம் செய்து, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோசனம் என்று சொல்லுவார்கள். அதுபோல கோபுரங்களை பார்த்து வணங்குகிறார்கள், ஜோதியை பார்த்து வணங்குகிறார்கள். உற்சவர்கள் அனைவரும் வெளியே இருக்கிறார்கள். உற்சவர்கள் இடையே நீங்கள் பார்க்கலாம் தீப்பந்து. அந்த தீப்பந்தினை காட்டும் பொழுது உற்சவர்கள் வருவது நன்றாக தெரியும். ஆகையால் அந்த உற்சவர்களையும் பார்த்து மக்கள் வழிபடுகிறார்கள். மக்களை பொறுத்தவரை ஜோதியை மட்டுமல்ல, அங்கிருக்கும் அனைத்து தெய்வங்களையும் வணங்க வேண்டும் என்ற ஆவல் அவர்கள் மனதில் இருப்பதால் அங்கு வரும் அத்தனை உற்சவ மூர்த்திகளையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அவர்கள் ஆசை தீர வணங்கி, ஏனென்றால் இன்று திருவண்ணாமலை கோவிலுக்கு செல்வது என்பது எளிதான காரியம் அல்ல. ஏனென்றால் அங்கு அத்தனை பேரும் செல்வதற்கு முடியாது, குறிப்பிட்ட சிலருக்கே அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதால் அந்த பாக்கியம் கிடைத்த அத்தனை பேரும் கோவிலுக்குள் இருந்து கொண்டு ஜோதியை வழிபட்டதோடு மட்டுமல்லாமல் அங்கு இருக்கும் உற்சவ மூர்த்திகளையெல்லாம் பார்த்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் பார்த்தது போதும் என்ற திருப்தியிலே வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். மறுசாரார் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மனது இன்றும் இப்பொழுதும் இன்னும் ஜோதியை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இருப்பதால் அவர்களுக்கு வெளியே வரவே தோன்றவில்லை. ஜோதியை பார்க்கிறார்கள், கோபுரத்தை பார்க்கிறார்கள், பிறகு சிவபெருமானின் சன்னதியை பார்க்கிறார்கள். சிவபெருமானின் சன்னதிக்குள் போக முடியாவிட்டாலும் கூட அங்கிருந்து அண்ணாமலை கரோகரா என்று கோஷமிடுகிறார்கள். பிறகு உண்ணாமலை அம்மன் சந்நிதிக்கு போக முடியாது, ஏனென்றால் அவ்வளவு ஜன நெருக்கடி ஆகையால் அங்கிருந்த உண்ணாமலை அம்மனுக்கு arogara என்று கரகோஷம் இடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் அருணகிரிநாதர் பாடிய கிளி கோபுரத்தினை பார்த்தும் அவர்கள் கும்பிடுகிறார்கள். இப்படியெல்லாம் கும்பிடுவதற்கு காரணம் என்னவென்றால் அங்கு சிவனே பிறந்தார் என்றெல்லாம் நான் திருத்தலங்களை பற்றிய பெருமையை பேசும்போது சொல்லியிருந்தேன் அல்லவா? அதுபோல வல்லார மகாராஜாவுக்கு சிவபெருமானே, ஏனென்றால் அவர் வந்து அந்த கதை அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்போது என்ன செய்கிறார் என்றால் குழந்தை வரம் கேட்டு த குழந்தை வரம் கேட்டு தவம் இருக்கிறார். அப்போது அந்த தவத்திற்கு குழந்தையாக சிவபெருமானே அங்கு வந்து பிறக்கிறார். அந்த சிவபெருமானே அவருடைய தா தாயாகவும் அதற்கு பின்னர் அரசனே அவருடைய தந்தையாகவும் இருப்பதால் அவருக்கு சில விஷயங்கள் எல்லாம் ஈம சடங்குகளெல்லாம் சிவபெருமானே செய்ததாக ஐதீகம் கூறுவதால் அங்கு சிவனே இருப்பதாக மக்கள் அனைவரும் நம்புகிறார்கள். ஆகையால் திருவண்ணாமலையை பொறுத்தவரை திருவண்ணாமலை கோவிலில் மட்டுமல்ல, அந்த ஊர் முழுக்க சிவனே இருக்கிறார் என்பதாக மக்கள் நம்புகிறார்கள். அவர்கள் நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது என்றால் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையை தேடி பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே குடிகொண்டு அங்கே வாழ்வதற்கு தவம் தவம் ஏற்படுத்தி கொண்டு அங்கே வாழ்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது அந்த திருவண்ணாமலை ஸ்தலத்தின் பெருமையாகும். என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல சித்தர்கள் வாழ்ந்த பூமி அல்லவா? ஏ எத்தனையோ கோடி சித்தர்கள் இங்கே வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்கின்றன, வரலாறு இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல சித்தர்கள் இங்கு வாழ்ந்து முடிந்த பின்னர் அங்கேயே ஐக்கியமாகிவிட்டதாகவும் அதையே நாம் வந்து சுற்றி வரும்போது சமாதிகளாக பார்க்கின்றோம் என்றும் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் நிச்சயமாக வாழ்பவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பதால் நிறைய பேர் திருவண்ணாமலையை தங்களுடைய சொந்த ஊராக்க ஆக்கி கொண்டு அங்கே வாழ்கிறார்கள். இப்பொழுது ஜோதியை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். பார்க்காதவர்கள் எல்லாம் அருகே சென்று பார்க்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கோயிலுக்கு உட்புறம் இருந்து வெளியே வந்தவர்களுக்கு அடுத்த கட்டமாக சரியாக பார்க்க முடியாதவர்கள் ஜோதியை பார்க்கிறார்கள். திருவண்ணாமலை தீபம் என்பது காண கிடைக்காத ஒரு விஷயமாகும். நாம் காணொலியில் காண்கிறோம், தொலைக்காட்சியில் காண்கிறோம். ஆனால் நேரில் பார்ப்பது என்பது ஒரு வரமாக சில பேருக்கு இருக்கும். அந்த வரம் இன்று நிறைவேறிய திருப்தியில் சில பேர் இருக்கிறார்கள். சிறு வயதில் நானும் ஜோதியை நேரில் சேர் சென்று பார்த்த அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தை என்னவென்று கூறுவேன். ஏனென்றால் நான் கல்லூரியில் படிக்கும்போது ஜோதியை தரிசிக்க நான் நுழைவாயில் நுழைந்து அந்த ஜோ ஜோதியை தரிச தரிசித்த பின்னர் எப்படி வருவதென்றே தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் கூட்டம், இந்த பக்கம் தள்ளுவார்கள், அந்த பக்கம் தள்ளுவார்கள், எந்த பக்கம் தள்ளினால் வெளியே வரவில் வருவோம் என்றே நமக்கே தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு அலைக்கழிந்து ஐயோ நாம் வந்தால் போதும் என்ற அளவிலே நாம் அந்த மக்கள் கூட்டத்திலே இருந்து தவித்து கொண்டிருப்போம். என்றாலும் அப்பொழுதும் நம் மனது என்ன சொல்லும் என்றால், ஜோதியை மற்றும் முறை பாருங்க போம், மற்றும் முறை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் நம் மனம். அப்படியெல்லாம் மனமுருகி நாம் அண்ணாமலையை சேவித்த பின்னர் பிறகு மக்கள் கூட்டம் மெல்ல மெல்ல கரைந்து வெளியேறிய பின்புதான் நாமும் மெல்லமாக அவர்கள் பின்னே வருவோம். அத்தகைய அருமையான ஒரு Jothi இடம் ஏற்றம் இடமாக இருக்கிறது திருவண்ணாமலை. அத்திருவண்ணாமலையில் நாம் ஜோதியை காணும்போது நம்முடைய அகம் புறம் எல்லாம் சிவனையே எண்ணி இருக்கும். அந்த ஜோதியை பார்க்கும் போதெல்லாம் நம் மனதில் இருக்கும் ஒரே எண்ணம் sivaya nama, sivaya nama, sivaya நக நமக என்பது மட்டுமே. இப்பொழுது பாருங்கள், உற்சவர்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக மாட வீதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். ஏனென்றால் மக்கள் வெள்ளம் கோயிலில் மட்டுமல்ல, மாட வீதியில் மட்டுமல்ல, வீடுகளிலும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஜோதியை பார்த்து விட்டோமே என்ற திருப்தியில் இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் அங்கு வரும் உற்சவர்களை எல்லாம் பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள், பார்த்து மகிழ்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். உற்சவர்களை எல்லாம் கிட்டே வருபவர்களெல்லாம் தொட்டு கும்பிட்டு திருப்தி அடைகிறார்கள். கிட்டே வர முடியாதவர்கள் தூரத்தில் இருந்தே பார்த்து மகிழ்கிறார்கள். பாருங்கள், மக்கள் வெள்ளம் எப்படி அலையென திரண்டு இருக்கிறது என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். கடுகு போட்டால் கூட அங்கு இடம் கிடைக்காது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து அங்கே சுற்றி இருக்கும் அந்த அத்தனை இடங்களிலும் நிரம்பி வழிகின்றது. மக்கள் நிற்பதற்கு கூட ஒரு ஒருக்கு அடுத்து ஒருவர் நிற்கிறார்கள். அந்த ஒருவருக்கு அடுத்து ஒருவருக்கு இடைவெளி கூட இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் சூழ்ந்துள்ளார்கள். கோயிலை மட்டும் சூழவில்லை, அந்த மாட வீதிகளிலே சூழ்ந்துள்ளார்கள். அந்த பக்கத்து வீடுகள் என்று சொல்வார்கள் மாட வீதிகளிலே, அந்த பக்கம் இருக்கும் வீடுகளெல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள். வீடுகளின் மேல் கூரையின் மேல் நின்று பார்க்கிறார்கள். இப்படியாக அலை என திரண்டு மக்கள் அனைவரும் ஜோதியை கண்ட ஆனந்த பரவசத்தில் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். பார்த்த பின்னர் அவர்கள் கண்கள் மூடவில்லை. ஏனென்றால் அடுத்தடுத்து வரும் உற்சவர்களை காண வேண்டும் என்ற ஆசையில் இன்னும் அங்கேயே தேக்கமாக நின்று கொண்டு உற்சவரை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். என்னே ஒரு அருமையான காட்சி, பார்க்க கண்கோடி வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு கூட்டத்தை நாம் எந்த திருவிழாக்களிலும் பார்க்க முடியாது. இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கும் ஒரே ஸ்தலம் என்றால் அது திருவண்ணாமலை மட்டுமே. அண்ணாமலை கரோகரா ஜோதி அழகாக எரிகின்றது. தீபந்தம் போ தீபந்தத்திலிருந்து வரும் ஜோதி எத்தனை ஆஹ் காற்று வந்தாலும் மழை அடித்தாலும் நின்று எரிகிறதே, அதுவே திருத்தலத்தின் சிறப்பாகும். இப்பொழுது உற்சவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந் உற்சவ மூர்த்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உற்சவ மூர்த்திகளை பார்ப்பதற்கு மக்கள் அங்கே குழுமி இருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் உற்சவ மூர்த்தியை தொட வேண்டும் என்று நெருக்கி அங்கே சென்று உற்சவ மூர்த்தியை தொட்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தெரிகின்ற ஜோதியானதை மக்கள் பார்த்து சந்தோஷம் அடைகின்றார்கள். இப்படி மக்கள் வெள்ளம் அங்கே மிதந்து கொண்டிருக்கிறது. இருள் சூழ்ந்தாலும் கூட இப்பொழுது ஜோதி மட்டுமே அங்கே நிலைத்து நிற்கிறது. இந்த ஜோதி எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், நம்முடைய மனதிலே அகந்தை, என்ன சொல்வதென்றால் கர்வம் போன்ற பல விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நீக்கி ஜோதியை தரிசிப்பது போல இருளை நீக்கி ஒளி எப்படி வருகிறதோ அதே போன்று நம் மனதில் இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்களான பொறாமை, போட்டி போன்ற விஷயங்கள்.